நைட்டெல்லாம் முழிச்சிருந்து கழங்கு சுட்டு சன்னதக்காரன் செப்பேடுன்னு கதை கட்டி விட்டதெல்லாம் பாதியில விட்டுட்டு போறதுக்கா?
அப்போ உங்க பிளான் தான் என்னப்பா?
அக்கினி அம்மைய வச்சு ஒரு ஆட்டம் ஆட போற.
அக்னி அம்மைய வச்சா? இது புதுசா இருக்கேப்பா.
ஆமாடா, அக்கினி அம்மைன்னு நான் விட்ட கட்டுக்கதைய இப்ப நானே உண்மையாக்க போறேன்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவுமே புரியல.
டேய், நம்ம கிட்ட இருந்து போன 300 கோடிய காம்பன்சேட் பண்ணணும். அதே நேரம் சிலைய அந்த மலேசியாக்காரங்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட கொடுக்காம வாங்கணும். இது ரெண்டுமே நடக்கணும். அத நடத்தி காட்டினாதான்டா நான் ஆவுடை.
அததான் எப்படின்னு கேக்குறேன்.
டேய், சிலைய வாங்கிட்டு போன ஆல்பர்டோவை பயமுறுத்த நான் ஒன்னு பண்ணனே.
ஆமா, அவனை கொல்ல அக்னி அம்மா வந்திருக்குன்னு அவனை நம்ப வச்சு அவசர அவசரமா சிலையை ஏலத்துல விற்க வச்சிங்க.
கரெக்டா சொன்னடா. இப்ப அவனும் நான் சொன்ன அக்கினியம்ம ஆலாண்ட பட்சி கட்டுக்கதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப பயத்துல இருக்கானா. அத அவன் கூட இருக்கிறவனே கிட்ட சொன்னான். அத வச்சுதான்டா நான் ஒரு பிளான் பண்ணிருக்கேன். உனக்கு சாண்டியோட உண்மையான ஊர் என்னன்னு தெரியுமா?
தெரியாதேப்பா.
மலேசியா.
ஓ
அவனை வச்சு மலேசியால ஒரு பெரிய ரவுடிய புடிச்சு அவனை அக்கினி அம்மையா நடிக்க வச்சு அந்த சிலைய தூக்க போற.
அப்பா, இது பாசிபிளா?
நம்ம ஊர் மாதிரி கிடையாதுடா. மலேசியால இன்டர்நேஷனல் கிரிமினல்ஸ் கொட்டி கிடக்குறானுங்க. என்ன கொஞ்சம் காசு தான் அதிகமா செலவாகும். 1 கோடி 2 கோடின்னு கேட்பானுங்க. ஆனா என்ன வேலை கொடுத்தாலும் அத கச்சிதமா முடிப்பானுங்க. நாம சிலைய வாங்க மலேசியால இருக்கிற கேங்ஸ்டர் கிட்ட போற மாதிரி போயிட்டு நாம ஏற்பாடு பண்ற ஆளை அங்க வர வச்சிருவோம். அவனை அக்கினி அம்மா மாதிரி பொம்பளை வேஷத்துல வர வச்சு சிலைய கொண்டு போக வச்சிருவோம்.